வணக்கம். நேற்று வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்து நேற்று தண்ணீர் மாநாடு போட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தண்ணீர் மாநாடு நேற்று நடத்திருக்காங்க. அந்த மேடையிலே வந்து 15 வேட்பாளரையும் வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு 3 முக்கியமான வேட்பாளரை மட்டும் நம்ம பார்ப்போம். முதலாவது வேதராணியம் தொகுதியில வந்து தம்பி idumbavanamkarthik அவர்களை வந்து வேட்பாளர்கிட்ட அறிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து கார்த்திகா அவர்களை வந்து கீழ் வேலூர் அங்க வந்து வேட்பாளர்கிட்ட அறிவிச்சிருக்கிறாரு சீமான். அப்புறம் வந்து திரும்ப நாகப்பட்டினம் தொகுதியில வந்து fathimafarhana இவங்களை வந்து வேட்பாளர்கிட்ட அறிவிச்சிருக்கிறாரு. இன்னும் பல பேரை வந்து சில சில தொகுதிகளில் அறிவிச்சிருக்கிறாரு, நம்ம பார்க்க வேண்டாம். அப்புறம் வந்து தண்ணீர் மாநாடு, இந்த மாநாடு இப்போ தேவையா அப்படின்ட்டு சீமானை வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க நெட்டிசன்கள். மாநாடுக்கு இது தண்ணிக்கு மாநாடு போடுறான், மழைக்கு மாநாடு போடுறான், ஆடு மாடுக்கு மாநாடு போடுறான், இதெல்லாம் என் பைத்தியம் பிடிச்சி அலைகிறானா அந்த ஆளு அப்படின்ட்டு சில பேர் கேள்விகள் எழுப்பிறாங்க. இப்போ இந்த தண்ணீர் மாநாடு, இது தண்ணி தேவையா அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். அவர் என்ன சொல்றாரு, என்ன கருத்துக்களை சொல்றாருங்கிறத பத்தி பார்ப்போம். தண்ணீர் இன்னைக்கு வந்து விற்பனை பண்டமாற்று மாற்றப்பட்டிருக்கு. தண்ணீர் வந்து மனித தேவைக்கு மட்டும்தானா? இல்ல, மனிதனுக்கு மட்டும் தேவையான பொருள் அல்ல தண்ணீர். தண்ணீர் வந்து உலக உயிர்களுக்கான தேவை அப்படிங்கிற கருத்தை வந்து சீமான் அவர்கள் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அரசு தண்ணீரை வந்து விற்பனை பண்டமாற்று மாற்றியது ஏன்? அதாவது அரசு வந்து இலவசமாட்டு மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, மின்விசிறி கொடுத்தாங்க, மடிக்கணினி கொடுத்தாங்க, லேப்டாப், அப்புறம் மிதிவண்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரி பல பல பொருட்களை, கவர்ச்சி பொருட்களை, டிவி, இந்த மாதிரி பல கவர்ச்சி பொருட்களை வந்து இலவசமா ஆடு மாடு இதை வந்து இலவசமா கொடுத்த அரசு தண்ணீரை மட்டும் விற்பனை பண்ற மாட்டு ஏன் வச்சிருந்தாங்க? அப்போ அதுல வந்து அவங்களுக்கு வந்து லாபம் ஈட்டதுக்கு தானே அந்த மாதிரி செயல்களை வச்சிருக்காங்க. தண்ணீரை விற்பனை பண்ட மாட்டு வச்சது வந்து பெரிய தவறு அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் முன் வைக்கிறாரு. அப்புறம் திரும்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க பாட்டில்ல வாங்கி குடிக்கிறீங்களா அந்த தண்ணீர் வந்து அது வந்து சுகாதாரமான தண்ணீர் தானா, ஆரோக்கியமான தண்ணீர் தானா, மனிதன் குடிக்கிறதுக்கு ஏற்றதான தண்ணீர் தானா அப்படிங்கிறத வந்து அவரு சொல்றாரு. அது வந்து அது இல்லை, குடிக்கிறதுக்கு ஏற்றதான தண்ணி இல்லை, அதுல வந்து நச்சு பொருட்கள் கலந்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னாக்கி மக்களுக்கு வந்து தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு குடம் தண்ணீர் கிடைக்கிறதுக்கே மிகப்பெரிய தட்டுப்பாடு இருக்கிற இந்த காலகட்டத்துல வந்து அந்த குடிநீர் விற்பனை பண்ற அந்த முதலாளிக்கு மட்டும் எப்படி தண்ணீர் கிடைக்குது? நம்ம ஒரு ஃபோன் பண்ண உடனே வந்து அந்த தண்ணீரை கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எங்கிருந்து இந்த தண்ணீர் கிடைக்குது, அந்த தண்ணீர் வந்து ஆரோக்கியமான தண்ணீரா அப்படின்ட்டு அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஏன்னாக்கி அந்த தண்ணீர் எங்கிருந்து அவங்க கொண்டு வராங்கனாக்கி குளங்குட்டைகள் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கட்டி கிடக்கிற தண்ணீர், இந்த மாதிரி அசுத்தமான தண்ணீர்களை வந்து அவங்க வந்து சுத்தப்படுத்தி அதுல நிறைய கெமிக்கல்களை சேர்த்து அந்த மாதிரி அந்த சுவை கொடுக்கறதுக்காக, அந்த தண்ணி டேஸ்ட் வர்றதுக்காக சில சில பொடிகளை சேர்த்து தான் இந்த தண்ணீரை வந்து விற்பனைக்கு அவங்க கொடுக்குறாங்க. அந்த தண்ணியை தான் நீங்க வந்து ஃபில்டர் தண்ணின்ட்டு நினைச்சு நம்பி நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்க. அதுல வந்து பயங்கர நச்சுத்தன்மை இருக்கு, அது இயற்கையான தண்ணீர் இல்லை, சுத்தமான தண்ணீர் இல்லை அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. திரும்ப என்ன சொல்றாருன்னா, இருக்கிற இந்தியா போன்ற நாடுகள் வந்து தங்கத்தை வந்து சேமித்து வைக்கிறதுல வந்து நிறைய ஆர்வம் காட்டுறாங்க. அது வந்து எந்த பிரயோஜனம் தராது வருங்காலத்துல அப்படின்னு சொல்றாரு. பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகள்ல வந்து பிரான்ஸ், ஐரோப்பிய கண்டங்கள்ல உள்ள நாடுகள், பிரான்ஸ் இந்த மாதிரி நாடுகள்ல வந்து தண்ணீரை வந்து அவங்க இப்பவுமே வந்து அதிக தண்ணீருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தண்ணீரை சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்க வந்து நிறைய வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறதாட்டு சொல்றாங்க. குறிப்பாட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆரஞ்சு பழம், ஒரு சாதாரண ஒரு ஆரஞ்சு பழம் விளைஞ்சி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 50 லிட்டர் தண்ணீர் வந்து குடிக்கிறதாட்டு அவரு சொல்றாரு. அது வந்து உண்மைதான். கிட்டத்தட்ட ஒரு ஆரஞ்சு பழம் விளைஞ்சி வர்றதுக்கு 50 லிட்டர் தண்ணி செலவாகுது. அதனால வந்து அதுல நிறைய தண்ணீர் நீர் தேவைப்படுறதுனால அந்த பொருளாதாரத்தை நிறுத்திட்டதாட்டு பிரான்ஸ் போன்ற நாடுகள், ஐரோப்பிய கண்டங்களில் உள்ள நாடுகள் வந்து நிறுத்திட்டதாட்டு அவர் வந்து சொல்றாரு. அதே மாதிரி இப்ப இந்தியாலையும் அவர் என்ன சொல்றாருன்னா, காரு, அதாவது நம்ம வீடுகளில் வச்சுக்கொள்ள கார்கள், அந்த கார்கள் ஒரு காரு செய்து முடிக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் லிட்டர் தண்ணீர் செலவாகுதுன்னு சொல்றாரு. 4 லட்சம் லிட்டர் தண்ணி ஒரு காரு செய்து முடிக்கிறதுக்கு 4 லட்சம் லிட்டர் தண்ணி செலவாகுதுன்னு அவர் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதுவும் உண்மையான கருத்து தான். அதுல வந்து அவர் பேச்சுக்காக சொல்ல, அது மாறுபட்ட கருத்து கிடையாது, உண்மையான கருத்து. அதனால வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா தண்ணீர் வந்து விற்பனைக்கு இல்லை, தண்ணீர் வந்து விற்பனைக்கு இல்லை. அந்த ஃபில்டர் போட்டு வித்துருக்காங்களா அதெல்லாம் எல்லாம் பேன் பண்ணப்படும், முற்றிலுமாக நிறுத்தப்படும். இன்னும் நிறைய கருத்துக்களை வந்து அவர் வந்து அவருடைய நேற்று அந்த மேடையில பேசியிருக்கிறாரு. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல அவர் பேசியிருக்கிறாரு. அது நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க முடியாது, நீங்க வலையில பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய கருத்துக்களை பேசியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு வந்து தேவையா இல்லையா அப்படின்னு பார்க்க போனா, நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு சூழ்நிலை வந்து கண்டிப்பா தேவை. ஏன்னா அவருடைய அரசியல் பாதை வந்து மற்றவர்களோடு சார்ந்து அல்லாது அவருடைய அரசியல் பாதை வந்து முற்றிலுமாக வேறுபட்ட பாதையில தான் அவர் போயிட்டு இருக்கிறாரு. மக்களுக்கான தேவையான பாதையில தான் வந்து அவர் வந்து போயிட்டு இருக்கிறாரு. மற்ற கட்சிக்காரங்க வந்து அவர்களுடைய தேவை, அவர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு என்ன வேலை உண்டோ அதை தான் வந்து அவங்க வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மட்டும்தான் தனியான பாதையில மக்களுக்கு தேவையான பாதையில வந்து அவர் போயிட்டு இருக்கிறாரு. அதனால வந்து அவரை வந்து நிறைய பேர், சில பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அவர் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் 36 லட்சம் வாக்குகளை வச்சிருக்கிறாரு. தனிச்சு நின்று இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்சி தொடங்கல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் தனிச்சு நின்று தான் எல்லா தேர்தலும் சந்திச்சிருக்கிறாரு. இது வந்து மிகப்பெரிய விஷயம். இது இந்த அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை. ஒவ்வொரு தடவையும் வந்து அவர் வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்துட்டு தான் வர்றாரு. 8.5% வச்சிருக்கிறாரு இப்போ வரைக்கும். இனி வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் வந்து கண்டிப்பாட்டு அவர் வாக்கு சதவீதம் உயரும். அது மட்டும் இல்லாம அவர் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு வந்து அவருக்கு பிரகாசமா இருக்கு. அவருடைய பேச்சுகள், கருத்துக்கள் வந்து ரொம்ப நியாயமானதாகவும் மக்களிடம் ஈஸியாட்டு போய் சேர்ற மாதிரி தான் அவர் பேச்சுகள் இருக்கு. அவர் பிடிக்காத சில பெரிய பெரிய கட்சிகளை வந்து மறைமுகமாட்டு அவருக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி நின்று தான் அவர் போராடி களத்துல வந்து போயிட்டு இருக்கிறாரு. பாப்போம் வரக்கூடிய நாட்களில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருடைய இந்த கருத்து, அவருடைய இந்த புரட்சி வந்து எந்த அளவுக்கு ஓங்கி இருக்குது, மக்கள் வந்து அதை வந்து எந்த அளவுக்கு ஏத்துக்கிறாங்க, எப்படி அவங்க அவருக்கு சீமானுக்கு அதை வந்து அவங்க மக்களுடைய கருத்தை வந்து சீமானுக்கு எப்படி வெளிப்படுத்திருக்கிறாங்க என்பது வந்து வரக்கூடிய வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து தெரிய வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.